Friends எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணீஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. அதில் அரை கிலோ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ குக்கருக்கு மூடி போட்டு விசில் போட்டு 5 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ அதோட தோலை உரித்து எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்குல அதிக அளவு நீர்ச்சத்து இருக்குங்க. தோல் உரித்த உருளைக்கிழங்க சின்ன சின்ன பீஸுங்களாக வெட்டி எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு அதிகமாக நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு கார்போஹைட்ரேட் அதிகமாக கிடைக்குதுங்க. இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கலாங்க. அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கலாங்க. அதில் 4 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. சோம்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஜீரகம் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. பட்டை 2 போட்டுக்கலாங்க. கிராம்பு 2 போட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. 2 பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. 2 பச்சை மிளகாவை நீள்வாக்கில் வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் 2 தக்காளியை நீள்வாக்கில் வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாக வதங்கி வந்துடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. உருளைக்கிழங்கு ரொம்ப வாய்வான பொருளுங்க. அதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் பெருங்காயத்தூளையும் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது வறுவலுக்கு தேவையான மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மட்டன் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடனே வருங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வெட்டி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்குல நல்லா மசாலா படுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்க 2 நிமிஷத்துக்கு மசாலாவில் நல்லா வேக வச்சுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை தூவி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுனால சிறுநீரக கற்கள் வருவதை தடுக்குங்க. குடலை சுத்தமாக வைக்க உருளைக்கிழங்கு உதவுதுங்க. இதயத்தை பலப்படுத்துறதுக்கு உருளைக்கிழங்கு உதவுதுங்க. நம்மளோட உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். மணக்க மணக்க செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த உருளைக்கிழங்கு வறுவலை எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கும் வச்சுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இந்த உருளைக்கிழங்கு வறுவலை சாதத்துக்கு பொரியலாக கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. லைட்டாக இது மேலே கொத்தமல்லி தழை தூவிக்கலாங்க. வர்ணீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த உருளைக்கிழங்கு வறுவலை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. Thank you friends. Thank you for வாட்சிங்.